நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு செய்தி. நேற்று வந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். என்னென்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கணும் அப்படின்ற செய்தி நேற்று பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி தான். வைகோ அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என மதிமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இன்று வெளியிட்ட அறிக்கை கூறியதாவது: தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் வேலைவாய்ப்பக பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டு வந்தனர். அதன்படி 2009, 2010, 2011ஆம் ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தில் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு முறையில் 31,170 பட்டதாரி ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்காக அழைக்கப்பட்டதாகவும், அதில் 22,351 பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். 8,819 பேர் கலந்து கொள்ளாத நிலையில் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு முடித்த 11,161 பேர் தேர்வு செய்யப்பட்டு பணியில் சேர்ந்துவிட்டனர். 2011 சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் எஞ்சியவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படவில்லை. அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு 23ஆம் தேதி ஜூன் 2012ஆம் ஆண்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தி 340 பட்டதாரி தமிழ் ஆசிரியர்களுக்கு மட்டுமே பணி ஆணை வழங்கினார். இந்த நிலையில் ஒன்றிய அரசின் தேசிய கல்வி ஆராய்ச்சி கழகம் National Council of Teachers Education இனி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு நடத்தி தான் தேர்வு செய்ய வேண்டும் என ஆணை பிறப்பித்தது. ஆனால் அந்த அறிவிப்பில் விதி 5இன் படி ஏற்கனவே பணி நியமன நடவடிக்கைகளில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டவர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு பொருந்தாது என விதிவிலக்கு அளித்தது. அதன் பிறகு இனி தகுதி தேர்வு நடத்திதான் ஆசிரியர்களை தேர்வு செய்வோம் என அதிமுக அரசு அறிவித்தது. டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் தேர்வு நடத்தின அந்த தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு 2013 15,000, 2014இல் 15,000 பேருக்கு வேலை அளித்தனர். முன்பு சான்று ஆவணங்களை சரிபார்ப்பு முடிந்து பணி ஆணை வழங்கப்படாமல் உள்ளவர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டுமென திமுக கழகத்தின் சார்பில் 22/7/2013 அன்று அறிக்கை வெளியிட்டார்கள். ஆனால் அதிமுக ஆட்சியாளர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. பதிவு மூப்பு அடிப்படையில் சான்று ஆவணங்கள் சரிபார்ப்பு முடிந்த பிறகு 1258 தமிழ் ஆசிரியர்கள் உட்பட சுமார் 5000 பேர் பணி நியமனம் கிடைக்கப்பெறாமல் உள்ளனர். அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர்.
அந்த வழக்கில் 2012க்கு முன்பு சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்பட்டவர்கள் கிளாஸ் 5 விதியின்படி இனி ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டிய தேவையில்லை எனவும், காலி பணியிடங்கள் ஏற்படும் போது அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்குகிறது. தற்போது தமிழ்நாடு முழுமையும் அரசு பள்ளிகளில் 6 லட்சம் மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்து இருப்பதாக அரசு அறிவித்திருக்கின்றது. எனவே பல்லாயிரக்கணக்கான புதிய ஆசிரியர்களை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. விரைவில் புதிய ஆசிரியர்களை தேர்வு செய்யப்படுபவர்கள் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் அறிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே காத்திருப்பில் உள்ள ஆசிரியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி முன்னுரிமை அளித்து வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்துகின்றேன் என்று கூறியிருக்கிறார். நண்பர்களே, இவர்களுக்காக ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் அறிக்கை விட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 2013 மட்டுமல்ல, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு இருக்குதா இல்லையா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கின்ற ஒரு நிலையில் இந்த செய்தி அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என்பது பல்வேறு குழப்பங்களையும் பணி நியமனங்களில் ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது என்கிற ஒரு தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.